Hi friends, A K sixty four almost Adhik Ravichandran தான் டைரக்டர் அப்படின்னு நிறைய பத்திரிகையில கன்ஃபார்மாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அண்டு இந்த படத்தோட ஷூட்டிங் நவம்பர் அண்ட் டிசம்பர்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்டு படம் release next summer April or May ரெண்டு மந்த்ல கண்டிப்பா ரிலீஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. அண்டு இப்போ இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னன்னா, இந்த படத்துக்கு நம்ம தல அஜித் சாருக்கு நூத்தி எண்பது கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கு. அண்டு லாஸ்டா குட் பேட் அக்லி படத்துக்கு நூத்தி அறுபத்தி மூணு கோடி சம்பளம் வாங்கியிருந்தாரு. அண்டு இப்ப இந்த படத்துக்கு நூத்தி எண்பது கோடி வாங்க போறாரு அப்படின்ற நியூஸும் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு பன்னெண்டு கோடி சம்பளம் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டிருக்காங்க. இது ஒரு பிரம்மாண்ட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து உருவாக போகுது. வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தான் நம்ம ஏ கே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ட் ஐசரி கணேஷ் தான் இந்த சம்பளத்தை பேசியிருக்காரு. இதுக்கான பேச்சுவார்த்தையும் இந்த மாசம் இறுதியில முடிஞ்சிட்டு சம்பளத்தை அட்வான்ஸா தரப்போறதாகவும் நியூஸ் வெளில வந்திருக்கு. அண்ட் இந்த படத்துல ஹீரோயின்காக ஸ்ரீநிதி செட்டி அண்ட் தமன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. And last Good Bad Ugly படம் இருநூத்தி எண்பத்தஞ்சு கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. அண்ட் அது ஒரு மிகப்பெரிய சாதனையும் வச்சிருக்கு. அண்ட் அஜித் சாரோட கரியர் பெஸ்ட் படமாவும் குட் பேட் அக்லி மாறி இருக்கு. இதனால இந்த வெற்றி கூட்டணியை திரும்ப தொடர போறாங்க. அந்த வெற்றியால தான் இப்ப சம்பளமும் அதிகரிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப பிரபல பத்திரிகையில வந்திருக்கு. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு எதுனாலும் ஓகே, கண்டிப்பா ஆதிக் ரவிச்சந்திரன் அகைன் ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை தாண்டி ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள செம்மையான படத்தை எடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்காக நம்ம தல அஜித் சாருக்கு நூத்தி எண்பது கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.